கபடி வீரர்களுக்கு இலக்கும் ஒழுக்கமும் தான் முக்கியம். அது இரண்டும் இருந்தால் நம்மளுக்கு உதவ நிறைய பேர் இருக்கிறார்கள். சக கபடி வீரர்களுக்கு ஊக்கம் கொடுத்த கபடி வீராங்கனை கண்ணகி நகர் கார்த்திகா பேட்டி. தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் கபடி போட்டியில் காயமடைந்த எட்டு பேர் மதுரை சிந்தாமணி பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் விபத்து காப்பீட்டில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களை பார்த்து ஆறுதல் தெரிவிப்பதற்காக கபடி வீராங்கனை கண்ணகி நகரைச் சேர்ந்த கார்த்திகா மற்றும் அபினேஷ் ஆகியோர் வருகை தந்துள்ளனர். அவருக்கு அமைச்சூர் தமிழ்நாடு தலைவர் சோலைராஜா மற்றும் மருத்துவமனை முதன்மை நிர்வாக அதிகாரி மணிவண்ணன் ஆகியோர் வரவேற்பு அளித்தனர். வேலம்மாள் மருத்துவமனை சார்பாக அவருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களும் தெரிவித்தனர். தொடர்ந்து கபடி வீராங்கனை கண்ணகி நகர் கார்த்திகா செய்தியாளர்களை சந்தித்து கூறுகையில், மதுரை சிந்தாமணி பகுதியில் உள்ள வேலம்மாள் மருத்துவமனையுடன் மருத்துவ காப்பீடு இதுவரைக்கும் அறுபத்தி ஆறு பேருக்கு சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது என்றும், இது விளையாட்டு வீரர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நல்ல விஷயம். அரசு தரப்பிலிருந்து மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுக்கப்படுகிறது என்றும், பெண்கள் ஆண்கள் என்று நான் பிரித்து பார்க்கவில்லை, என்னிடமும் யாரும் அப்படி பார்க்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். கபடி வீரர்களுக்கு இலக்கும் ஒழுக்கமும் தான் முக்கியம். அது இரண்டும் இருந்தால் நம்மளுக்கு உதவ நிறைய பேர் வருகிறார்கள் என்றும், கபடி போட்டி தேசிய அளவில் விளையாடப்பட்டு வருகிறது, ஒலிம்பிக்கில் சேர்ப்பதற்கான முயற்சியும் செய்யப்பட்டு வருகிறது, இதுவே அரசியல் பெரிய முயற்சி என்றும், கிரிக்கெட்டில் பெண் வீராங்கனைகளும் தொடர்ச்சியாக வெற்றி பெற்று வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். தமிழ்நாட்டிற்காக பதினோரு முறை விளையாடி எட்டு முறை பதக்கங்களை வாங்கி தந்துள்ளேன் என்றும் தெரிவித்துள்ளார்.